சூரன் வரைக்கெல்லாம் ஒதுங்கி நில்லுங்க, அடிச்சு விடுவாங்க. பிள்ளைகளோட நிற்கிறார்கள். கரையா நில்லுங்க.
அந்த கரைக்கு, அந்த கரைக்கு பாரு. இந்த கரைக்கு, இந்த கரைக்கு, இந்த கரைக்கு.
இந்த அளவுல சாகுனவல்ல.
நேரா நேரா வாங்க, நேரா வாங்க, நேரா வாங்க.
பிரதான படத்தளபதியாகிய தாரகாசூரன் வதம் செய்ய எம்பெருமானால் வதம் செய்யப்பட்டுள்ளார். இக்கணத்தில் இக்காலத்தில் அவன் சூரபத்மனது இன்னொரு தம்பியாகிய தாரகாசூரன் தனது படைகளோடு போர் புரிவதற்கு சித்தமாகிக் கொண்டிருக்கின்றான். எங்கே பார்ப்போம், முருகன் போர்வதற்கு இங்கே எம்பெருமானுடன் போர்வதற்காக சூரபத்மனின் தம்பியாகிய தாரகாசூரன் முன்வந்து கொண்டிருக்கின்றான். அவனை அவனது அமணர் சேனையானது புடைசூழ நெருப்போடு விளையாடுவது போல முருகனோடு விளையாடுவதற்காக தாரகாசூரன் வந்து கொண்டிருக்கின்றான். முருகப்பெருமான் தனது தாயாகிய உமாதேவியாகிய நந்தி வடிவிலே போருக்கு சித்தமாக உள்ளார். அவரோடு கூடவே தேவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்களும் பிரம்மா விஷ்ணு முதலானவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். எம்பெருமான் வாயின் மனோரதத்திலே ஏறி பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்றார். தாரகாசூரன் முருகப்பெருமானை சுற்றிக் கொண்டிருக்கின்றார். முருகப்பெருமானை சுற்றி சுற்றி வதம் செய்வதற்கு முருகனையும் அவரது பூத சேனைகளையும் வதம் செய்யும் பொருட்டு தாரகாசுரன் இப்போது எம்பெருமானாகிய முருகப்பெருமானை சூழ்ந்து கொண்டிருக்கின்றார். 6 12 கைகளும் 6 தலைகளும் கொண்ட எம்பெருமான் சூரபத்மனுடைய தம்பியாகிய தாரகாசூரனை வதம் செய்வதற்காக இப்போது திருவுளம் கொண்டுள்ளார் போலிருக்கின்றது. எம்பெருமான் தாரகாசூரனோடு பெரும் சமர் செய்து கொண்டிருக்கின்றார். எம்பெருமான் விடுகின்ற கணைகள் எல்லாம் ஆயிரம் ஆயிரம் கோடிகளாக சூரபத்மனின் தம்பியாகிய தாரகாசூரனை வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றது. எங்கே பார்க்கலாம், சூரனது தம்பியாகிய சிங்கமுகாசூரனா அல்லது முருகப்பெருமானா இன்று யுத்தத்தில் ஜெயிக்கப் போகின்றார்கள். செல்வ சந்நிதியில் நடைபெறுவது போல் எம்பெருமான் கல்வெட்டுத்திடல் கந்தசுவாமி ஆலயத்திலும் சூரபத்மனுடைய வதம் நடைபெற உள்ளது. எம்பெருமாக்களே, இதே வருகின்றான் சிங்கமுகாசூரன். அதாவது மாயைக்கு புதல்வனாக அவதரித்த சிங்கமுகாசூரன், அதாவது சூரனின் இளைய தம்பியாகிய சூரனுக்கு இளைய தம்பியாகிய சிங்கமுகாசூரன் இப்போது தனது பெரும் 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 படையோடு அமணர் படையோடு எம்பெருமானை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். தனது தம்பியாகிய தாரகாசுரன் வீழ்த்தப்பட்டதற்கு பழி வாங்கும் நோக்கில் அவன் பெருந்தமர் செய்து கொண்டிருக்கின்றான். தேவர்கள் எல்லோரையும் அவன் சிறைப்பிடித்தான் போல் இருக்கின்றது. எங்கே பார்க்கலாம், சூரபத்மனின் தம்பி தான் சிங்கமுகாசூரன் இப்போது என்ன செய்ய போகின்றான்? தேவர்கள் அனைவரையும் கொடுந்தவர் புரிந்து கொண்டிருக்கிறான். எம்பெருமான் திருப்பதியாகவும் தனது மாயை சக்தி ஊடாகவும் எம்பெருமானை சூழ்ந்து கொண்டிருக்கின்றான். எம்பெருமானை சுற்றி சுற்றி தனது சிவபெருமானிடமிருந்து பெற்ற சிறிய அஸ்திரங்களை எம்பெருமானை நோக்கி ஏவிக் கொண்டிருக்கின்றான் சிங்கமுகாசூரன். சிங்கமுகாசூரனுடைய தாய் மாயை கொடுத்த மாய சக்திகளோடு அவன் பெரும் போரிட்டுக் கொண்டிருப்பதை நாம் இப்போது காண முடியக்கூடிய இருக்கின்றது. தேவர்கள் எல்லோரும் பயந்து சிங்கமுகாசூரன் சூழ்ச்சிப்படைக்கு பயந்து பின்வாங்கி செல்கின்றார்கள். இதோ எம்பெருமான் தனது வேலாயுதத்தை ஏற்றிக் கொண்டு சிங்கமுகாசூரனை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். எம்பெருமானை நோக்கி யுத்தத்துக்கு தயாராக சூரனின் மகனாகிய பானுகோபன் தனது மாயஜால வித்தைகளோடு எம்பெருமானை சூழ்ந்து கொண்டிருக்கின்றான். பானுகோபன் தனது சிறிய அஸ்திரங்களை எம்பெருமான் நோக்கி ஏவிக் கொண்டிருக்கின்றான். பானுகோபன் சூரனுடைய மூத்த புதல்வனாவான். அவன் பெரும் பெரும் சக்திகளை சிவபெருமானிடம் பெற்றுக் கொண்டவன். எல்லோரையும் இந்திரனுடைய மகனாகிய இந்திரனுடைய மகனை சிறைப்பிடித்து அடைத்து அடைத்ததில் முதன்மையானவனாக காணப்படுகிறான். ஆகவே அவன் அண்டங்கள் தோறையும் ஆட்சி செய்யும் சூரனுடைய மகனாகவும் சூரனுடைய பிரதான போர் தளபதியாக விளங்கியவன். இப்போது அவனுடைய தலை வீழ்த்தப்பட்டிருக்கின்றது எம்பெருமானால். எங்கே பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்கப் போகின்றது. சூரன் தனது யுத்தகளத்துக்கு முனையப் போகின்றான். சூரன் தனது சேனைகளோடு 1008 அண்டங்களிலும் இருந்த அனைத்து தனது சேனைகளோடு இப்போது யுத்தகளத்துக்கு உள்நுழைவான் என்று நினைக்கின்றேன். அவனை அவனிடமிருந்து விடுதலை பெற்றுத் தருமாறு எம்பெருமானிடம், சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டதன் காரணமாக எம்பெருமான் முருகப்பெருமான் யுகம் வரைக்கும் ஆண்டது பத்தவில்லை என்று இன்னும் ஆள வேண்டும் என்று துணிந்து கொண்டுள்ளான். தேவர்களை இன்னும் வஞ்சிக்க வேண்டும் என்று துணிந்து கொண்டு இதே யுத்தத்துக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றான். 1008 அண்டங்களையும் ஆட்சி புரியும் சூரபத்மன் தனது 1008 அண்டங்களிலும் உள்ள தேவ அமணர் படையோடு இதோ வந்து கொண்டிருக்கின்றான். தேவர்களை துன்புறுத்துவதில் முக்கியமாக விளங்கிய பானுகோபனுடைய தலை வீழ்த்தப்பட்ட பின்னர் சூரபத்மன் யுத்தகளத்திற்கு புகுந்துள்ளான். அவனுடைய தூதிப்படையை காட்சி தந்ததாக கொச்சியப்ப சிவாச்சாரியார் குறிப்பிடுகின்றார். அதுபோல அவன் தனது சூழ்ச்சிப்படைகளோடு இங்கே புறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றான். அவன் இந்திரஜால தேரிலே வீட்டுகளோடு 12 கரங்களோடு முருகப்பெருமான் வீதி வலம் வந்து கொண்டிருக்கின்றான். இதோ யுத்த களத்தில் அவனுடைய இந்திரஜாலத்தை இந்திரஜால யுத்த பார்த்து மனமகிழ்ச்சி கொண்டிருக்கிறார்.
சூரனோடு யுத்தமா தன்னோடு யுத்தமா என்று யோசிக்கின்றார். தனது கையில் உள்ள வில்லை வளைத்து அம்பு தொடுத்து தனது தேவர்களை வானமுகத்தில் வைத்திருந்து சஞ்சாரம் செய்து தனது பக்கம் இழுத்துக் கொள்கின்றார். ஆனால் கோபம் கொண்ட சூரபதுமன் இதோ முருகப்பெருமானோடு கடும் யுத்தம் புரிகின்றான். மாமரமாக மேகமலையாக கடலெங்கும் அண்ட சராசரமாக இவர்கள் அனைவரையும் அவன் இந்திரியால தேர் மூலம் மாயையால் அடக்கிக் கொண்டிருக்கின்றான். எங்கே உங்கள் திருவுளம் கொண்டு அரோகரா சொல்லி முருகனுக்கு பக்கபலமாக இருந்து கொள்ளுங்கள். எங்கே சூரன் அழிக அழியும் ஆணவம் அழிவும் சூரன் அழிவும் எங்கே நடக்கிறது பார்க்கலாம். சூர ஆணவத்தின் முழு உருவமாகிய சூரபதுமன் இப்போது முருகப்பெருமான் முன் கடும் யுத்தம் புரிந்து கொண்டிருக்கிறான். முருகன் தனது வேலினை ஏந்தி யுத்தம் புரிந்து எம் சூரப்பெருமானை கொல்வ வதம் செய்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான். மாயையின் புதல்வனாகிய சூரபதுமன் எங்கே மாயங்கள் புரிவதன் நோக்குடன் அண்ட முகடுகள் எங்கும் தனது சேனைகளோடு அண்ட முகடெங்கும் திரிந்து கொண்டிருக்கின்றான். எங்கே மாயங்கள் புரிந்து மேகத்தோடு மேகமாக மலை மேகத்தோடு மேகமாக நின்று கொண்டு அந்த முகட்டிலிருந்து யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றான். அவன் பல பல சூரனாக பல ஆதியாக பல வடிவம் எடுத்து எம்பெருமானை சூழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய ஆணவமோ அழியவில்லை. அதுபோல் அவன் தனது மாயை தனது தாயாகிய மாயை கொடுத்த சக்தியினால் மாய யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றான். அவனை பார்த்து தேவர்கள் எல்லோரும் அஞ்சி நடுங்குகின்றார்கள். எம்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருத்த எம்பெருமானை சூழ்ந்து நின்று தேவர்கள் எல்லோரும் பயந்து நடுங்குகின்றார்கள். எங்கே மாய யுத்தம் புரியும் சூரன் முருகப்பெருமானை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றான். தனது இந்திரியாலத்தேரில் வந்து நின்று யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றான். கூட்டத்தோடு யுத்தகலத்திற்கு மகளாதது ஆகும். ஆணவம் இருள் மலம் என்று அழைக்கப்படும். அப்படிப்பட்ட இருள் மலத்துக்கு சான்றாக விளங்கும் சூரபத்மன் இப்போது ஆழ்கடல் மத்தியிலே ஆழ்கடல் மத்தியிலே மாமரமாக வீற்றிருக்கின்றான். ஆணவம் இருள் மலம், அதாவது நிகழ் செல்பில் களிம்பு போல என்றும் அழியாதது, அது மனிதனை விட்டு நீங்காது. இருட்டில் இருட்டு என்று கூறுகின்றார் அருணந்தி சிவாச்சாரியர். இருட்டிலும் இருட்டு என்கின்றார். இருட்டிலும் இருட்டு என்றால் ஒளி கூட இருக்காத ஒரு இருட்டாகும். அப்படிப்பட்ட இருட்டாக, இருட்டின் வடிவமாக வீற்றிருக்கின்றார் சூரபதுமன். இதோ மாமர வடிவம் கொண்டு ஆழ்கடல் நடுவே வீற்றிருக்கின்றான். அவன் யுத்த சன்னதனாக ஆழ்கடலில் நின்று யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றான். பெரும் மாமர விருட்சமாக, வேங்கை மரமாக, மாமர விருட்சமாக ஓங்கி வளர்ந்த மாமர விருட்சம் ஆழ்கடல் நடுவே நிற்கின்றான். இதோ யுத்த சன்னதனாக எம்பெருமானோடு யுத்தம் புரிவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றான். தேவர்கள் அனைவரும் பயந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ பெரும் யுத்த சன்னதனாக மாமரம் வேங்கை மரமாக எம்பெருமான் முன்னே போய்க் கொண்டிருக்கின்றான் சூரபதுமன். சூரபதுமன் ஆணவத்தின் முழு உருவமாக இன்று யுத்த களத்தில் நின்றிருக்கின்றான். நாமும் எமது உள்ளத்தில் உள்ள ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களை அழித்து எம்பெருமானின் அருட்கடாட்சங்களை பெற்று உய்வோமாக. ஆணவம், கன்மம், மாயை எனப்படும் மும்மலங்களும் எம்மை பீடித்துள்ள மலங்களாகும். அதற்கு சான்றாகவே சூரபதுமனும் அவனது தம்பியர்களும் வருகின்றார். சிங்கமுகாசூரன், தாரகாசூரன், தாரகாசூரன், சிங்கமுகாசூரன், சூரபதுமன் என்னும் மூவரும் ஆணவம், கன்மம், மாயை என்னும் முப்பொருட்கள் வடிவமாகும். அதிலே ஆணவ வடிவமாகிய சூரபதுமன் இப்போது மாமர வடிவம் கொண்டு எம்பெருமான் முன்னே யுத்தத்துக்கு சன்னதனாகின்றான். ஒருவன் இறந்த பின்னும் அவனை விட்டு அழியாத மலம் ஆணவ மலம் என்று கூறப்படுகின்றது. ஆணவம் என்பது நான் என்னும் அகங்காரத்தை உடையதாகும். அந்த அகங்காரத்தை விட்டொழியாத சூரபதுமன் இப்போது முருகப்பெருமான் மீது மாமர வடிவம் கொண்டு திருப்பதி வடிவம் காட்டி எம்பெருமான் மீது யுத்தத்துக்கு சன்னதனாக நிற்கின்றான். பதிபதி பாசம் எனப்படும் முப்பொருளே பதியாகிய இறைவனை அடையும் அருட்சக்தியை, எம்பெருமானாகிய முருகப்பெருமானை அடையும் அருட்சக்தியை என்றும் காணாத சூரபதுமன் இப்போது அதை அடைவானா? எம்பெருமானோடு அருட்கடாட்சை பெறுவானா? எம்பெருமானோடு ஒன்றரை கலப்பானா? பார்க்கலாம். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி என்ற மூன்று சக்திகளையும் தனது வேலாயுதத்தில் கொண்ட எம்பெருமான் இப்போது தனது சக்தியாகிய தனது தாயாகிய உமாதேவியார் கொடுத்த சக்தி வேலோடு சூரபதுமன் யுத்தத்துக்கு தயாராகின்றான். அவனோ பெரும் வேங்கை மரம் எடுத்து ஏழு கடல்களின் நடுவே மத்தியிலே வானம் முகரம் முட்டும் வரைக்கும் மாமரமாக உருவம் கொண்டு தழைத்து நிற்கின்றான். ஆணவத்தின் மொத்த உருவமாக வீற்றிருக்கின்றான். ஆணவமானது அழிக்கப்படும் நெறிகள் இப்போதே ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றது. ஆணவ மலம் அழிக்கப்பட்டு அழிக்கப்படுவதோடு எம் மனதில் கூட இருக்கும் ஆணவ மலத்தையும் அழித்து நாம் என்னும் அகங்காரத்தை விட்டொழிவோமாக. நாம் எல்லாரும் நாம் என்னும் ஆணவத்தை விட்டொழிந்தால் எம்பெருமானின் அருட்கடாட்சத்தினை பெற்றுக் கொள்வது திட சங்கல்பமாகும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆணவம் கன்மம் மாயை எனப்படும் முப்பொருள்களை அழித்த எம்பெருமானுக்கு அரோகரா. இப்போது சூரபதுமனுடைய திருப்பெரு வடிவமாக வீற்றிருக்கின்ற எம்பெருமான் சூரபதுமனது வேங்கை மரமாகிய மாமரத்தை அழித்து விடுகின்றார். எங்கே அழிக்கின்றார்? தனது வேலாயுதத்தை விடுகின்றார். வேலாயுதத்தை எம்பெருமான் சூரபதுமனை நோக்கி ஏவுகின்றார். சூரபதுமனோ தனது வேங்கை மரமாகிய மாமரம் இரு கூறாக பிளந்து சேவலும் மயிலுமாக பறப்பதை நாம் காணலாம். சேவலும் மயில் ஏனென்றால் சேவலும் மயிலுமாக அவன் உருப்பெற்றதன் காரணம் யாதெனில் அவன் எம்பெருமானாகிய சிவபெருமானிடத்து இறவாத வரம் பெற்றவன். அதன் காரணமாக அவன் இறப்பில்லாதவன். இறப்பில்லாதவனாகிய அவன் எம்பெருமானுக்கு வாகனமாகவும் கொடியாகவும் வீற்றிருக்கின்றான். எம்பெருமானிடத்தில் அவன் பெற்ற வரத்தின் காரணமாக இன்று அவன் தனது வாகனமாக, முருகனது வாகனமாக மயிலாகவும் முருகனது கொடியாக சேவலாகவும் வீற்றிருக்கின்றான். ஆகவே நாமும் ஆணவம் கன்மம் மாயை என்னும் முப்பொருட்களை விட்டொழித்து எமது முருகப்பெருமானின் பாதார விந்தங்களை அருட்கடாட்சங்களை பெற்று உய்வோமாக. சூரபதுமன் தனது சக்கரவாக பறவையின் உத்தி பலிக்கவில்லை என்று இப்போது மாமர வடிவம் கொண்டு விட்டான். மாமர வடிவமாக இப்போது அண்ட முகடுகள் அனைத்திலும் முட்டிக் கொண்டிருக்கின்றான். எங்கே மாமர வடிவம் கொண்டு எம்பெருமானை யுத்தி யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றான். எம்பெருமான் இந்திரனுடைய மயில் வாகனத்தில் வீற்றிருந்து கொண்டு யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றார். இந்திரனோ பல இடங்களில் காயம் பட்டு செந்நீர் சிந்திக் கொண்டிருக்கின்றான். அவனுடைய உச்சி மகுடில் இருந்து இரத்தம் சிந்துகின்றது. ஏனெனில் இந்த சக்கரவாக பறவையாக உருக்கொண்ட சூரபதுமனானவன் இன்று இந்திரனை பெரும் யுத்தத்திலே பெரு காயங்களை ஏற்படுத்தி விட்டான். இப்போது சூரபதுமன் தனது சக்கரவாக பறவையின் இறகுகள் அனைத்தும் எம்பெருமானால் வெட்டி அழிக்கப்பட்டதை கண்டதும் உடனடியாக மாமர உருக்கொண்டு யுத்த சன்னதராக மாமர வடிவம் கொண்டு அன்று ஏழு கடல்களும் முட்டுகின்ற ஏழு கடல்களும் சந்திக்கின்ற இடத்தில் ஆழப்பெரும் வடிவம் கொண்டு வானமுகத்தை முட்டும் மாமர வடிவனாக வீற்றிருக்கின்றான். அவன் பெரும் அப்போதும் அவனுடைய ஆணவம் அடங்கவில்லை. பெரும் யுத்தத்துக்காக தயாராகிக் கொண்டிருக்கின்றான். எம்பெருமானை சூழ்ந்து பெரும் அம்புமழை பொழிந்து கொண்டிருக்கின்றான். தனது தாயை நினைத்துக் கொண்டு மாய சக்திகளை புரிந்து கொண்டிருக்கின்றான். தனது தாய் மாயாதேவி கொடுத்த வரத்தின் மூலம் இவ்வாறு பெரும் யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றான். காசிப முனிவனுக்கும் மாயாதேவிக்கும் மகனாக பிறந்தவனே இச்சூரபதுமனாவான். இவன் பெரும் மாயங்கள் புரிவதில் வல்லவனாக இருக்கின்றான். காசிப முனிவன் பிரம்மதேவனின் புத்திரனே ஆவான். ஆனால் அவன் சில சாபங்களினால் இவ்வாறு மாயையை மணம் புரிய வேண்டிய தேவை ஏற்பட்டு விட்டது. மாயையின் மயக்கத்தினால் காசிப முனிவனுக்கும் சூரபதுமன் காசிப முனிவனுக்கும் மாயைக்கும் பிறந்த மகனே, மூத்த மகனே சூரபதுமன். இப்போது அவனே மாமர உருக்கொண்டு அண்ட முகடுகள் முட்டும் வகையில் ஆழப்பெருங்கடலில் ஏழு சமுத்திரங்கள் சந்திக்கும் இடத்தில் பெரும் யுத்த சன்னதனாக எம்பெருமானை நோக்கி யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றான். எப்போது அவனுடைய மாயைகள் அடங்கும், எப்போது அவனுடைய கர்வம் அடங்கும், எப்போது எமக்கு அவனிடமிருந்து விடுதலை கிடைக்கும் என்று தேவர்கள் அஞ்சி நடுங்கினார்கள். இப்போது எம்பெருமானால் அவனுடைய திருப்பொரு வடிவமாக காட்சி தந்த மாமர வடிவம் அழிக்கப்பட்டு, மாயையும் அழிக்கப்பட்டு, அவன் ஆணவம் அழிக்கப்பட்டு, அவன் சேவலும் மயிலுமாக பறந்து கொண்டிருக்கின்றான். எங்கே முருகப்பெருமான் என்ன செய்கின்றார் பார்க்கலாம். ஆமாம், தனது வாகனமாக மயிலை அமர்த்திக் கொண்டு விட்டார். தனது கொடியாக சேவலை வைத்துக் கொண்டு விட்டார். முருகப்பெருமான் இப்போது சூரபதுமன் எதுவும் செய்ய முடியாமல் திகைத்துக் கொண்டிருக்கின்றான், பின்வாங்கிக் கொண்டிருக்கின்றான்.
தூக்கி எறியடா, மேலே எறி.